கடகம் ராசிக்காரர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜனவரி மாதம் 19ஆம் தேதி முதல் உலகத்தின் எந்த மூலை முடுக்கிலிருந்தாலும் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானமாகிய ராசிக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ரணருண ரோக சத்ருஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் ஆறிற்கு வருவது பெரிய அளவிற்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களே கிடைக்கிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான மனோகாரகனாக சந்திரன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ருணம் ரோகம் சத்ருஸ்தானமாகிய ஆறில் சுபத்துவ பாதையிலிருந்து நீங்கி பாவகிரக சேர்க்கையில் அமர்வதால் எதிர்பாராத சில அதிரடியான நன்மைகளை பெறுவதற்கான யோகங்கள் உறுதியாக உருவாகிறது. என்பது மட்டுமல்லாது சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடத்தை மிகவலுவாக பார்வையிடுகிறார். எனவே சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக கடகம் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகியல் வாழ்வில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அந்த சந்தோஷங்கள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று சாஸ்திர மூலநூல் தெளிவுபடுத்துகிறது. கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா வகையான பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன், சுகாதிபதி என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் பயணிக்கிறார். இதன் காரணமாக பல்வேறு விதமான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே நேரம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது அருமையான முறையில் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் என்று கருதப்படுகிறது.
குருபகவானின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான விரயஸ்தானமான மீனம்தான் சுக்கிரனின் உச்சவீடாக அமைகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நட்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் பெருமளவில் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ பயணிக்கும்போது சற்று உஷாராக இருத்தல் நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமங்களில்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 6, 10, 3, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் கேது புதன் சனி ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் போன்றவை சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் அமைகின்றது. இந்த நிலைப்பாடுகளால் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி புதன் ராகுகேது தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று விழிப்புணர்வுடன் இருத்தல் நல்லது. சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் நிலைப்பாடுகளையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலனை முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடனும் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு உறுதுணையாக பக்கபலமாக சுக்கிரன் செயல்படுவார். பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிகவலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார்.
அதே நேரம் இந்த தருணத்தில் அபரிவிதமான சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனைகளும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தன்னுடைய சமகிரகமான குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த செயலை செய்தால் என்ன ஆகிவிடுமோ ஏது ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்தெறிந்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியமாக அமைகிறது. இந்த மாதிரியாக சுகாதிபதியான சுக்கிரனின் அமைப்பு இருக்க கடகம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பார்க்கும்போது ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள் போன்ற அனைத்திற்கும் நல்லபல தீர்வு காணக்கூடிய யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் அடிக்கடி சிக்கல்களை சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு குடும்பம் ரீதியான பணிகளில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கிறது என்பதை ராசிக்கு ஆறிலிருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். ஆரோக்கியம் அபிவிருத்தியானாலும் உடல் நலம் சார்ந்த விஷயத்தில் சற்று கூடுதல் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக உணவு பழக்கவழக்கங்களில் அபரிவிதமான கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் அஷ்டமத்திலிருக்கிறார். சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்திலிருப்பதால் சில தருணங்களில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கான ஆதாயம் கண்டிப்பாக கடகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதால் அலைச்சலோ சிரமமோ பிரச்சனையோ அதீதமாக வருகிறது என்று ஆழ்ந்த சிந்தனை கொள்ள வேண்டாம். அனைத்தையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும் என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்யக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் திட்டமிட்டபடி பல அதிரடியான மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது. சனி அஷ்டமத்தில் இருப்பதால் அகல கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் சற்று சிந்தித்து கூட்டு முயற்சியில் ஈடுபட்டால் அருமையான நல்ல பலன்கள் கிடைக்கும். முழு திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறை ரீதியான பணிகளில் கவனம் அதிகமாக செலுத்தும்போது மேலும் பல வளர்ச்சிகள் கிட்டக்கூடிய யோகம் உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான பூமிகாரனான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் சுக்கிரன். எனவே சம பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கிறது. கடகம் ராசி பெண்களை பொறுத்தவரைக்கும் குரு பத்திலும் சுக்கிரன் ஆறிலும் இருப்பதால் சற்று அதீத கவனம் மிக முக்கியமாக தேவை. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பெண்மணிகள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமி கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.